குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் மார்கழி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் பதிமூணு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி நாற்பத்தெட்டு நிமிடம். திதி இன்று பிற்பகல் இரண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை துவிதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று மாலை நான்கு மணி பதினாறு நிமிடம் வரை திருவோணம், பின்பு அவிட்டம். நாம யோகம் இன்று பிற்பகல் ஒரு மணி இருபத்தி ஏழு நிமிடம் வரை வஜ்ரம், பின்பு சித்தி. அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை மரண யோகம் இருக்கு, பின்பு சித்த யோகம் இருக்கு. நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, இரவு ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் திருவாதிரை புனர்பூச நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இருக்கு. இன்றைய தினம் சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படின்னு சொன்னால் நாம் வணங்குவது பெருமாள் வழிபாடு. அதுவும் இந்த மார்கழி மாதத்தில் சனிக்கிழமையில பெருமாள் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு செய்யுங்கள். இன்னைக்கு கொண்டு செல்லக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா, ஒரு வெள்ளை பேப்பர் எடுங்க, விரலி மஞ்சள் வைங்க, அது கூட பச்சை கற்பூரம் அஞ்சு ஏலக்காய் மட்டும் வச்சு கொண்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, தாரையை பற்றி பார்க்க போகிறோம். என்ன தாரை, தாரைனா என்ன அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். தாரை என்றால் தருவது அப்படின்னு அர்த்தம். நம்மை வந்து சேர்வது என்று பொருள் அதுக்கு. அதாவது ஜென்ம நட்சத்திரம்னு ஒன்று இருக்கும். எல்லாருக்குமே ஒவ்வொரு நட்சத்திரத்துல தான் நம்ம பிறக்கிறோம். உங்களின் பிறப்பின் நோக்கம் எதுவோ அதை செய்யும் இது ஜென்ம தாரை ஆகும். ஜென்ம நட்சத்திரம் உங்களுடைய பிறப்பின் நோக்கம் எதுவோ அதை செய்யக்கூடிய தன்மையை இது செய்யும். அதுதான் ஜென்ம தாரை அப்படின்னு சொல்வது. தாரை என்றால் தருவது. இரண்டாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கும். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், தனதாரை எது, சம்பத்து தாரை எது, விபத்து தாரை எது அப்படின்னு சொல்லியிருக்க. இப்போ உதாரணத்துக்கு கிருத்திகை நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். கிருத்திகை நட்சத்திரம், சரி, முதல் நட்சத்திரமே நம்ம எடுத்துப்போம், அசுனி நட்சத்திரம். இந்த அசுனி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இரண்டாவது நட்சத்திரத்தை இயக்கணும், இந்த பரணி நட்சத்திரத்தை இயக்கணும். அந்த பரணிக்கு உரிய கடவுள் யாருன்னா வக்ரகாளி. ஆனா அதனுடைய அதிபதி யார் என்றால் சுக்கிரன். அப்ப யாரை வணங்கணும்? பெருமாள் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடும் இணைந்து செய்தால் சிறப்பு. அதே மாதிரி பரணி நட்சத்திரம் வர அன்னைக்கு வக்ரகாளி கோயிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை செய்து வந்தால் உங்களுடைய சம்பத்து தாரை இயங்க ஆரம்பிக்கும், பண வரவு நன்றாக இருக்கும். அதுதான் இரண்டாவது நட்சத்திரம். உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கக்கூடியது பணவரவு, திருமணம், புத்திரபாக்கியம் உருவாகுதல், எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைப்பது, நல்ல வேலை கிடைப்பது, மனமகிழும் சம்பவங்கள் நடப்பது, இவை அனைத்தும் தரக்கூடியது தான் இந்த சம்பத்து தாரையினுடைய நட்சத்திரத்தின் வேலை. இப்போ நான் உதாரணம் சொல்லிட்டேன். அவங்க அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்தை இயக்க ஆரம்பிங்கள். அதுக்கு எந்த கடவுளை வணங்கணுன்றது நான் வந்து இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த பதிவுல நான் சொல்றேன் அதை. அதே மாதிரி மூன்றாவது நட்சத்திரம் என்பது விபத்து தாரையில வரக்கூடியது. இப்போ அசுனி நட்சத்திரத்துக்கு மூன்றாவது நட்சத்திரம் எது என்றால் கிருத்திகை. அப்ப அந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் எந்த ஒரு காரியமும் செய்யக்கூடாது. ஏன் செய்யக்கூடாதுன்னா, நல்லா நீங்க வந்து இத சோதிச்சு கூட பார்த்துக்கோங்க. கிருத்திகை நட்சத்திரம் வர அன்னைக்கு உங்க மனநிலை எப்படி இருக்கு, உங்களுக்கு என்ன தேவையில்லாத சிக்கல்கள் வருது அப்படியெல்லாம் இருக்கான்றது பாருங்க. மூன்றாவது நட்சத்திரம் நீங்கள் வேதனைகளை துன்பங்களை அனுபவி அனுபவிப்பதற்காக காரணமாக அமைகின்றது இந்த மூன்றாவது நட்சத்திரம். உதாரணமா ஒரு சிக்கல்ல சிக்கி மன நிம்மதி தொலைந்தால் அந்த நிகழ்வு எப்போது எந்த நட்சத்திர நாளில் நடந்தது என்று உற்று கவனிச்சு பாருங்க. நிச்சயமா அது மூன்றாவது நட்சத்திரமாகத்தான் இருக்கும். நான் பாட்டுக்கு சிவனேன்னு இருந்தேன், ஆனா எங்கிருந்தோ வந்து இப்படி சிக்கல்ல மாட்டிட்டேனே அப்படின்னு நிறைய பேர் புலம்புவாங்க. அது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மூன்றாவது நட்சத்திரம் அன்னைக்கு ஏதாவது நம்ம செய்தாலோ நல்ல காரியங்கள் அது நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்துரும். மூன்றாவது நட்சத்திர கா அதனால தான் இது நடந்திருக்கும். அதாவது விபத்து தாரையாகத்தான் இருக்கும். அது விபத்து என்றால் அடிபட்டு காயம் ஏற்படுதல். அன்றைய தினம் பயணம் செய்யக்கூடாது. எதிர்பாராத துன்பங்களை அனுபவிக்க நேர்ந்தாலும் அதுவும் விபத்து தான். பயணங்களில் ஏற்படும் விபத்தும் இந்த மூன்றாவது நட்சத்திர நாட்களில் தான் நடக்கும். ஆகவே இந்த விபத்து தாரை நட்சத்திர நாளையும் நட்சத்திரக்காரர்களையும் தவிர்த்து விடுங்கள். அன்னைக்கு தவிர்த்துட்டா உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கும். சரி, சேமத்தாரையை மட்டும் பார்த்துட்டு நாளைய தினம் மீதியை பார்க்கலாம். சேமத்தாரை அப்படின்பது நான்காவது நட்சத்திரம். அந்த நான்காவது நட்சத்திரம் உங்களுக்கு வந்து எல்லா விதத்திலும் நன்மை நடக்கக்கூடிய நட்சத்திரமாக மாறும். இப்ப அசுவினிக்கு நான்காவது நட்சத்திரம் எது? ரோகிணி. ரோகிணி என்பது சந்திரனுடைய ஒரு நட்சத்திரம். அந்த ரோகிணி எதுல இருக்கு? ரிஷபராசியில இருக்கு, வளர்பிறையில இருக்கு. அது வளர்பிறை சந்திரனாக இருக்கும், ரிஷபத்துல இருக்கிறது.
அப்படி இருக்கும்போது வீடு, வாகனம், ஆபரணம் வாங்கும் எண்ணம் வருகிறதா அல்லது அது தொடர்பான தகவல்களை உங்களுக்கு வந்து சேர்கிறதா அப்படின்னு உற்று கவனித்து பாருங்கள். இந்த நான்காவது நட்சத்திரமாகத்தான் இருக்கும் அன்றைய தினம். நான்காவது நட்சத்திர நாளாக இருக்கும் பாதியில நின்ற கட்டிட பணிகளை தொடர்வதற்கும் ஆதாயம் தரக்கூடிய பயணங்களை மேற்கொள்ளவும் நான்காவது நட்சத்திர நாளாகத்தான் அமைந்திருக்கு. இப்படி சொத்து சுகம் சேர்வதற்கும் ஆனந்த வாழ்வுக்கும் காரணம் இந்த நான்காவது நட்சத்திரம். இதுதான் சேமத்தாரை, சுகபோகத்தாரை அப்படின்னு சொல்லக்கூடிய நட்சத்திரமாகும். இந்த ஐந்தாவது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பிரத்யக்கு நட்சத்திரம். இதை பற்றி நாளைய தினம் பார்க்கலாம். பிரத்யக்கு, அதுக்கப்புறமா இன்னும் நிறைய இருக்கு, மைத்திர இருக்கு, இதெல்லாம் இருக்கு. அது அதை பற்றி நாளைய தினம் நம்ம பார்க்கலாம். இப்பொழுது ராசி பலனுக்குள் செல்வோம். பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, அதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்க்கல, கோச்சாரத்தை பார்த்துரும். Very sorry. தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், புதன், செவ்வாய், மகரத்தில் சந்திர பகவான், மாந்தி பகவானும் இணைந்திருக்கிறார். கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவான், மேஷத்தில் குரு பகவான், கன்னியில் கேது பகவான், விருச்சிகத்தில் சுக்கிர பகவான். சரி, இப்பொழுது ராசி பலனுக்குள் செல்வோம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களை, குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும், வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் அதிகரிக்கும், கிடைக்கும் சிறு வாய்ப்புகளும் பயனுள்ளதாக அமையும். உங்களுக்கு இன்றைய தினம் உங்கள் மீதான நம்பிக்கை மேம்படும். அரசு சார்ந்த உதவிகரம் கிடைக்கும். கல்வியில் இருந்து வந்த குழப்பம்லாம் விலகும். வியாபாரத்தில் சிறப்பான புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். உத்தியோகத்துல சில மாற்றங்கள் ஏற்படுகின்ற நாளாக இருக்கு. இன்றைய நாள் எதை செய்தாலும் பொறுமையோடு செய்யுங்கள். மகிழ்ச்சி நிறைந்த நாளாக மாறும். அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை மேலோங்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு நம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாள். கிருத்திகை நட்சத்திரம் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் புதிய நபர்களின் அறிமுகம் இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. மறதி தொடர்பான பிரச்சனைகள்லாம் குறைந்து ஞாபக சக்தி பெருகும். உங்கள் மீதான வதந்திகளை வந்தால் அதை பொருட்படுத்தாமல் செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். முக்கிய முடிவுகளில் பொறுமை தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது அவசியம். தொழில் தொடர்பான சில பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்தை விரிவு செய்வதில் ஆலோசனை தேவை. இன்றைய நாள் புதிய நபர்களின் அறிமுகம் மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட இரண்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் உங்கள் தேவைகள்லாம் பூர்த்தியாகும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய தினம் கவனம் தேவை. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனை தேவையான ஒரு ஆலோசனை இன்னைக்கு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் செலவுகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். சந்திராசிரமம் இருக்கிறதுனால கவனத்தோடு இன்னைக்கு எதையும் செய்யுங்கள். புதிய தொடர்பு ஏதாவது கிடைச்சதுன்னா அதுல ரொம்ப கவனமா இருங்க. பொருளாதாரம் இன்னைக்கு கொஞ்சம் பின்னடைவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். விலையுயர்ந்த பொருட்கள் மீது கவனமாக இருங்க. உடல்ல ஒரு விதமான சோர்வுகள் தோன்றி மறையும். தேவையற்ற பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் பொறுப்புகள்லாம் மேம்படும். வியாபாரத்துல வரக்கூடிய பண வரவுலாம் தாமதமாக வரக்கூடிய ஒரு செயல்பாடு இன்னைக்கு இருக்கு. கவனமா இருங்க. சந்திராசிரமம் இருக்கிறதுனால விநாயகர் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு போங்க. எல்லா விதத்திலும் நன்மை நடக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வுகள்லாம் மறையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கடகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உற்சாகமான ஒரு நாளாக இருக்கும். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில மகிழ்ச்சி ஏற்படுகின்ற ஒரு நாள். எதிர்பார்த்த சில வேலைகள்லாம் தாமதமின்றி நடக்கக்கூடிய ஒரு தருணம். சில எதிர்பார்ப்புகள் எல்லாம் உங்கள் மனதில் நினைத்ததெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு தன்மை. தான தர்மங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். பிரமுகர்களின் சந்திப்புகளால் ஆதாயம் கிடைக்கும். உத்தியோகத்தில் சாதகமான சூழல்லாம் ஏற்படும். கூட்டு தொழிலில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் விலகும். இன்றைய நாள் உற்சாகம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இருக்கு. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வெளிவட்டாரத்தில் பழக்க வழக்கங்கள்லாம் ஏற்படும். மனதில் உற்சாகம் பிறக்கும். மற்றவர்களின் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். எதிர்பாராத சில வாய்ப்புகளால் திடீர் யோகம் ஏற்படுகின்ற ஒரு நாள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள்லாம் கிடைக்கும். தள்ளி போன விஷயத்தில் விரைவில் கிடைக்கின்ற ஒரு வாய்ப்பு கிட்டும். வியாபாரம் சார்ந்த திடீர் பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணம் இருக்கு. இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உற்சாகம் ஏற்படும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள்லாம் கிடைக்கும். உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஆன்மீகத்தில் தெளிவு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் மேம்படும். கலைத்துறையில் செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். சமூக பணிகளில் சில மாற்றமான சூழல்லாம் ஏற்படும். உடன்பிறப்புகள் ஆதரவாக இருப்பார்கள். புதுமையான விஷயத்துல ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். தொழில் வளர்ச்சிக்கு நண்பர்களின் உதவிகரம் கிடைக்கும். உத்தியோகத்துல கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். இன்றைய நாள் ஒரு சில விஷயத்தில் விருத்தி கிடைக்கின்ற ஒரு நாளாக அமையும். இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வம் செல்வாக்கெல்லாம் அதிகரிக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாள். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் உழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. உயர்கல்வி பற்றிய தெளிவுலாம் ஏற்படும். தாயின் விருப்பத்தை நிறைவேற்றி வைக்கக்கூடிய ஒரு தருணமும் உங்களிடம் இன்னைக்கு ஏற்படும். சுபகாரியம் கைகூடு கை கூடுவதற்கான சூழல்லாம் அமையும். குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். தூரதேச பயணம் பற்றிய சிந்தனை மேம்படும். எதிலும் திட்டமிட்டு செயல்படுவதால் நன்மைகள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக அமையும். திட்டமிட்டு செயல்படுங்கள். தொழிலில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் திருப்தி ஏற்படும். உழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மன தெளிவு ஏற்படும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மன திருப்தி ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மேன்மை நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. விமர்சன பேச்சுக்களால் உங்களுடைய செயல்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். தன வரவுகள்லாம் தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படும். வீட்டின் தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. அரசு சார்ந்த துறையில் அலைச்சல்கள் ஏற்படும். சிறிய முதலீட்டில் லாபம் அடையக்கூடிய தன்மையும் இன்றைய தினம் ஏற்படும். உங்களிடம் புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பு சாதகமாக அமையும். உத்தியோகத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் மேன்மை நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. தன வரவு உங்களுக்கு இன்றைய தினம் சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டமும் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் உண்டாகும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் அமைதி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு.
நண்பர்களிடத்தில் பொறுமை தேவை. வரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழல்லாம் ஏற்படும். சகோதர வழியில அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. அடுத்தவரின் கருத்துக்கு மதிப்பளித்து செயல்படுங்கள். நீண்ட நேரம் கண் விழிப்பதை தவிர்த்திருங்கள். பழைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் விலகும். உயர் அதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லுங்கள். இன்றைய நாள் அமைதி நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. பூராடம் நட்சத்திரக்காரர்கள் மலி மதிப்பளித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். உத்திரம் நட்ச உத்ராட நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகளெல்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஆதாயம் கிடைக்கும். உங்களோட இருப்பவர்களால் புதிய அனுபவம் ஏற்படுகின்ற ஒரு நாள். குடும்பத்தில் சிறு சிறு சலசலப்புகள் தோன்றி மறையும். கடன் சார்ந்த உதவிகள்ல அலைச்சல்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். உங்களுடைய செயல்களில் உள்ள மறைமுக தடைகளை எல்லாம் விலகி வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். வியாபாரம் சார்ந்த சில முடிவுகளை எடுப்பீங்க. அலுவலக பணிகள்ல அலட்சியமின்றி செயல்பட வேண்டிய அவசியம் ஏற்படும். அந்த மாதிரி இருக்காதீங்க. அலட்சியம் இல்லாமல் செயல்பட வேண்டியது அவசியம். அதே போல இன்றைய நாள் எதை செய்தாலும் உங்களுக்கு ஆதாயம் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள்லாம் இன்னைக்கு ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு செயல்பாட்டையும் அலட்சியமின்றி செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வரவும் இருக்கும், செலவும் இன்னைக்கு இருக்கும். நேரம் தவறி சாப்பிடுவதை தவிருங்கள். நேரத்தோடு இன்னைக்கு சாப்பிட்டால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கடன் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். திடீர் பயணங்கள் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். மற்றவர்களிடத்தில் சுமூகமாகவும் பழக வேண்டியது அவசியம். இன்றைய தினம் பிள்ளைகளின் எண்ணங்களை புரிந்து கொள்ளுங்கள். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு தருணம் இன்றைய தினம் உங்களிடம் ஏற்படும். சக ஊழியர்களிடத்தில் மட்டும் விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்றைய நாள் தொழிலில் போட்டி நிறைந்த நாளாக இருக்கும். வெற்றி கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஒன்பதாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் குடும்பத்தில் ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ளுங்கள். படிப்பில் ஆர்வம் ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சகோதரர்கள் பக்கபலமாக செயல்படுவார்கள். சுப முயற்சிகள்லாம் கைகூடும். வியாபாரத்தில் நிலுவையில இருந்து வந்த வேலையெல்லாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம் உங்களிடம் ஏற்படும். அதே மாதிரி வேலை உங்கள் உங்களிடம் வேலை செய்பவர்களாக இருக்கட்டும், இல்லை நீங்க ஒரு இடத்துல வேலை செய்யறீங்கன்னா சக ஊழியர்களாக இருக்கட்டும், ஒத்துழைப்பு இன்னைக்கு கிடைக்கும். இன்றைய நாள் எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஆக்கப்பூர்வமான ஒரு நாளாக இருக்கு. லாபங்கள் அதிகரிக்கும். வெற்றி நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். இருந்தாலும் ஏழரை நாட்டு சனி நடக்கிறதுனால கொஞ்சம் பண விஷயத்திலும் ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் இரண்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளம்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர் முயற்சிகள்லாம் கைகூடும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.